அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி காலையில் தான் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்தோம். வந்தோடனே அம்மா வீட்டுக்கே வந்துட்டு டீ எல்லாம் குடிச்சாச்சு. அஃப்ரீனாத்தா கிளம்பிட்டு, அஃப்ரீனாத்தா வந்துட்டு ஆல்ரெடி 2 நாள் லீவ் போட்டிருந்தாங்களே, அதனால் வந்தோடனே கிளம்பிட்டு வேலைக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி அம்மா வீட்டில் தான், அண்ணன் வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. ரெடி ஆகிட்டு அண்ணன் வீட்டுக்கு போயிடலாம். அம்மா வந்துட்டு காலையிலேயே வந்துட்டு எனக்கு இது செஞ்சு வச்சு, அது பேர் டக்குன்னு வர மாட்டேங்குதே, ராகி சேமியா இருக்கும்ல, அதை தான் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம். அஃப்ரா குட்டி வந்தோடனே மாமாவோட ரவுண்ட்ஸ் போயிட்டாங்க. அம்மா என்ன குக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு காமிக்கிறேன். ராகி சேமியா இருக்கும்ல, அதான் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு வச்சுருந்தாங்க. நான் சாப்பிட்டேன் கொஞ்சம், அம்மாவுக்கு இருக்குது. இங்கே தேங்காய் பூ, அதெல்லாம் தேங்காய் பூ, நாட்டு சக்கரை, இதுதான் பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். நம்ம அம்மா வீட்டு கிச்சன் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அம்மாவும் அத்தாவும் மட்டும்தானே, அதனால் குட்டியாக ஒரு செட்டப்பு, அவங்களுக்குன்னு ஒரு செட்டப்பு. ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, எங்கிட்ட ஒரு வாஷிங் மிஷின் வச்சுருப்பாங்க. துவைச்ச துணி இங்கே இருக்குது. என்னோடய பெட்டி இங்கே தான் இருக்குது. இனிமேல் தான் நான் மேலே போகணும். எங்கிட்ட ஒரு குட்டியாக ஒரு டிவி வச்சுருப்பாங்க. அவங்க படுக்கிறதுக்கு தலைவாணி பாய் அங்கே இருக்குது. அவ்வளோதான். ஒரு குட்டி பீரோ, ஒரு குட்டி ஒன்று ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தேவையான அளவுக்கு செட் பண்ணி வச்சுருக்காங்க வீட்டில். அவ்வளோதான். இதான் நம்ம அம்மாவோட வீடு. அம்மா வீடு வேணுமே இந்த குட்டி ஹால் தான். அத்தம்மா வந்தாங்கன்னா அவங்க அங்கே தூங்கிக்கிடுவாங்க. அம்மாவும் அத்தாவும் இங்கே படுத்துக்கிடுவாங்க. அவ்வளோதான் நம்ம அம்மாவோட வீடு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏன் video போடல சிஸ்டர்னு சொல்லிட்டு. video நான் எடுத்து வச்சுருக்கேன், எடிட் பண்ணி போடுறேன் சிஸ்டர். சடனாக வந்துட்டு பிளான் பண்ணி போனனால அவ்வளோவா வந்துட்டு என்ன சொல்கிறது, உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போக முடியல. டக்குன்னு கிளம்புனோம். நாங்கள் போகிற பிளானே கிடையாது. அஃபீனமாகவே நாங்கள் விட்டுட்டு தான் போனோம். 2 டேஸ் தானே ஸ்கூல், ஓயாமல் லீவ் போட்டால் படிப்பும் கெட்டு போயிடும். அதனால சரின்னு சொல்லிட்டு அண்ணன் அம்மா வீட்லேயும் அண்ணன் வீட்லேயும் மாறி மாறி மேடம் ஜாலியாக இருந்தாங்க. இருந்தாலும் விட்டுட்டு போயிட்டோமே, நமக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும்ல. எப்பயுமே விட்டுட்டு போக மாட்டோம் கம்பத்துக்கு போனால். இந்த தடவை தான் விட்டுட்டு போனோம். பாப்பாவும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு நாள் ரிட்டன் வர்றது கொஞ்சம் டயர்டாக இருக்கும். ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டது, ஒரு நாள் எப்படி ரிட்டன் வரீங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு. நமக்கும் வேலை இருக்குல்ல, அதனால் போக வேண்டிய முக்கியமான காரியத்துக்கெலாம் போக தானே செய்யணும். அதனால் நானும் அஃப்ரீனத்தா, அப்புறம் குட்டி கொஞ்சம் வளர்ந்துருந்தாங்கன்னா அவங்களையும் கழட்டி விட்டு போயிருப்போம். அவங்க கொஞ்சம் குட்டி பாப்பாவாக இருக்கிறனால அவங்கள விட்டுட்டு போக முடியல. இப்போ ரெடியாகி அண்ணன் வீட்டுக்கு போயிடலாம். அங்கே என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு அப்படியே இன்றைக்கி vlog-அ கண்டினியூ பண்ணலாம். யார் யார் நம்மளோட குட்டியோட video மிஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? பார்த்தீங்கன்னா கம்பமோட ஃபேவரட் கடை. எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால் கொஞ்சம் 1/2 கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். இது மட்டும் தான் நான் வாங்கிட்டு வந்தேன், வேறு எதுவுமே வாங்கலை. பிளான் பண்ணியே போகவே இல்லை. இப்போ தானே போயிட்டு வந்தோம். நாங்கள் 1 இயர்க்கு ஒன்ஸ் தான் போவோம் கம்பத்துக்கு. இப்போ வந்துட்டு சடனாக ஒரு ரிலேட்டிவ், ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் மேரேஜ்ன்றனால போக வேண்டியதாக போச்சு. அதனால் எந்த பிளானும் இல்லை, கையில் கேஷும் அவ்வளோவா இருக்காது. ஏன்னா நான் இப்போ தான் போயிட்டு வந்தனால இருக்காதுல்ல. அதனால் சும்மா அண்ணனுக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்வீட் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும்ல அந்த ஸ்வீட் தான். சரி, அண்ணன் வீட்டுக்கு கிளம்பிடலாம். போமா, உன் மண்டையை திருப்பி காமி. கோவக்கார அடிக்கிற அடிக்கிற. சரி வா போ, வா போ, வா போ.
எப்படி இருக்கு ஒரு பையன் மாதிரி. வேணாம் சொல்கிறாளாமா? ஏண்டி வேணாம் குடிச்சு தருவா தங்கம், குடிச்சு தருவா. ஏய் ஆலியா கிளாஸ் டீ குர்ரி அவள்கிட்ட. குடிச்சு தரேன்னு சொல்லு, குடிச்சு தரேன் ஆலியா சொல்லு. என்னம்மா சொல்றா? குடிச்சு தருவாடி என் தங்கம். தங்கம் சொல்லிடுமா. பிரம்மா தங்கம் சொல்லிடுமா. தங்கம் சொல்லிடு. ஆலியா என் தங்கம். ஆலியா தங்கம். கவராடி தங்கம். சரி உட்காந்து விளையாடுங்க ரெண்டு பேரும். உட்காந்துக்கோ ஆலியாம்மா. ஆ ஓகே.
அண்ணன் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். எப்பயும் போல் அஃப்ரா குட்டியும் ஆலியா பாப்பாவும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அஃப்ரீனம்மா பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வஞ்சர மீன் இருக்கும்ல, அதை ஃப்ரை பண்ணிவிட்டு தேங்காய் சோறு, மீன் குழம்பு. என்னதான் நம்மளே சமைச்சு சாப்பிட்டாலும் யாராவது சமைச்சு கொடுக்கும்போது அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல. அது நம்மள மாதிரி கிச்சன்லேயே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியுமே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேங்காய் சாப்பாடுக்கு வந்துட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்க. இங்கிட்டு மீன் குழம்பும் ரெடி ஆயிருச்சு. இந்த ஊருக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு அப்படியே ஒரு மாதிரி அந்த ஃபீலே இருக்கும்ல. ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரெயினில் போயிட்டு வந்தால் ட்ரெயின்லேயே போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பஸ்ஸில் போனால் அதே மாதிரி ஃபீல் தான் ஒரு நாள் ஃபுல்லாகவுமே எனக்கு இருந்துச்சு. சாப்பாடு ரெடியானதுக்கப்புறமா எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டாச்சு. அப்படின்னு அதான் வந்துட்டு காலையிலேயே வேலைக்கு போயிட்டாங்களா, அவங்களும் காலையில் வெள்ளனை போனதுனால சாப்பிடாம போயிட்டாங்க. அதனால் மத்தியானம் சீக்கிரம் வந்துட்டாங்க, ஒரு 2 மணிக்கெலாம் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமா சாப்பிட்டாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வீட்டோட லஞ்சு. நம்ம ஆலியா பாப்பா வந்துட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்காக கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தாங்க, ப்ளே ஸ்கூலுக்கு போகிறதுக்காக. அதெல்லாம் என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தா. அத்தம்மா இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க மாமின்னு சொல்லிட்டு என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தா. அதை வந்துட்டு நம்ம அஃப்ரா குட்டி வாங்க அவளுக்கு கோவம் வந்துருச்சு. நான் தரமாட்டேன் நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா. பேகு பார்த்தீங்கன்னா நல்லா க்யூட்டாக அழகாக இருந்துச்சு.
கண்ணெல்லாம் இருக்கு. பால் டப்பா இருக்கு, குடிக்கணுமா பால் டப்பா?
இதை கட்டு.
வா சூப்பரு.
பார்க்கவும் பார்த்தீங்கன்னா க்யூட்டாக இருக்குல்ல. நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேரும்போது ஒரு கூடை தான் கொடுத்து விடுவாங்க எங்கள் அம்மா. ஆனால் இப்போ எல்லாமே மாறி போச்சுல. நம்ம அஃப்ரீன் அம்மாலேருந்து அஃப்ரா குட்டி, ஆலியா பாப்பா 3 பேரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க மாமான்னு சொல்லிட்டு என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தா. அண்ணன் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா என் தங்கச்சியோட பொண்ணும் வந்திருந்தாங்க. அவ இவளுக்கு 2 பேரும் அட்டகாசமே தாங்க முடியாது. 3 பேரும் சேர்ந்து ஒரு வழி ஆக்கிடுவாளுங்க இன்னைக்கு வீட்டையே.
ஈ காமிங்க. இப்பாங்க பாரு. அப்புறம் நீ வந்து ஈ காமி.
விடுறாங்களே.
ஈ நாலு.
ஈ காமிங்க எல்லாம்.
என்ன ஆக்ஷன் இதெல்லாம்? நீங்க?
இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. சாயங்காலம் கொஞ்ச நேரம் பிள்ளைங்களை எல்லாரையும் விளையாட வச்சுட்டு அப்படியே நைட்டு சாப்பாடையும் அங்கேயே முடிச்சிட வேண்டியது தான் சொல்லிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நானும் மட்டும் வாங்கிட்டு போயாச்சு வீட்டுக்கு. அவ்வளோதான். இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. அப்படியே நெக்ஸ்ட் டேவை கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெனஸ்டே மார்னிங் எப்பயும் போல் ஒரு 2 டேஸ் லீவில் இருந்தேன்ல, இன்றைக்கி எந்திரிச்சு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு அடுப்பில் பாலை வச்சுட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு குக்கரில் அரிசியும் வச்சுட்டேன். இன்றைக்கி வந்துட்டு முட்டை சோறு தான் செஞ்சு கொடுத்து விட போகிறேன். ஒரு 2 டேஸ் நம்ம லீவ் எடுத்தாலே பாருங்களேன், குக் பண்ணுறது கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். அதே மாதிரி தான் அஃப்ரா குட்டி வந்துட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அஃப்ரா குட்டியோட ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹேர் கட் பண்ணியிருந்தோம் கம்பத்துக்கு போனப்போ. ஸ்நாக்ஸும் பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக வாங்கின திங்ஸ் கொஞ்சம் இருந்துச்சா வீட்டில், அதுலேயும் ஸ்நாக்ஸ்க்கு வச்சு விட்டுட்டேன். இதில் அந்த பிரிட்டானியா பொட்டேட்டோ சிப்ஸ் இருக்கும்ல அது, அப்புறம் வந்துட்டு வெண்ணிலா கேக் இருந்துச்சு, அதை அப்படியே வச்சுட்டு இருந்தேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா குக்கரும் விசில் விட்டுருச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான day in my life vlog கிடையாது தான், இருந்தாலும் பரவாயில்ல. நான் video போடாமல் இருந்தேன்னா சரி இதை அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த அடுப்பில் சாப்பாடு வெந்ததுக்கப்புறமா எப்பயும் நான் முட்டை சோறு செய்வேன்ல, அதே மாதிரி தான் மிளகை நல்லா நுணுக்கி போட்டு முட்டையை கிண்டி சாப்பாடை போட்டு கிளறியாச்சு. ஒரு வழியாக லஞ்சையும் ரெடி பண்ணிட்டேன், ஸ்நாக்ஸையும் ரெடி பண்ணிட்டேன். இந்த vlog பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும்ல, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் எந்த video எடுக்கலையா, 2 டேஸ் பார்த்தீங்கன்னா இந்த video தான் எடுத்திருந்தேன். ட்ராவலில் கொஞ்சம் டயர்டாக இருந்தனால அப்படியே விட்டுட்டேன். பாப்பாவுக்கு வந்துட்டு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நேந்திர சிப்ஸ் அவங்க மாமி கொஞ்சம் வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. வாங்கி கொடுத்து விட்டாங்க. அப்படின்னு பாப்பா போனதையுமே கேட்டால் இந்தா வாங்கிட்டு போயாசுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதையே அப்படியே பேக் பண்ணிவிட்டு, ஆல்ரெடி நான் பேக் பண்ணி வச்சுருந்தேன் டிஃபன் பாக்ஸ் உடஞ்சிருந்துச்சா, அதனால் வேறு டிஃபன் பாக்ஸ் மாற்றி ஸ்நாக்ஸையும் பேக் பண்ணிவிட்டு 2 பேரையும் வந்துட்டு இப்போ கிளப்பி அஃப்ரீன் அம்மா மட்டும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்துட வேண்டியது தான்.
என்ன அதில் வச்சிட்டியா? என்ன வச்ச? உங்கள் அக்கா ரெடி ஆயிட்டாளா? வச்சிட்டியம்மா?
அவள் கிளம்புறாளோ இல்லையோ, நம்ம அஃப்ரா குட்டி தான் ஃபஸ்ட்டு கிளம்புவாங்க. பாப்பா வந்துட்டு வழி அமுச்சு வச்சுட்டு வந்த உடனே பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இவங்களையும் தூங்க வச்சாச்சு. கொஞ்சம் ஃப்ளிப்கார்ட்டில் திங்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்துருச்சு. இதெல்லாம் இப்போ எடுத்து வைக்கணும். தேங்காய் எண்ணெய் நான் ஆல்ரெடி இந்த சோப்பு பொடி தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாயிருக்கும். பாப்பாவுக்கு நெய் இல்லையா, அதனால் நெய், சாம்பார் பவுட்ரு, உப்பு, சும்மா கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்கியிருந்தேன். அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். அஃப்ரீன் அம்மாவுக்கு ஃபேவரேட் 2 மில்க் மேட் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் ஸ்ப்ரெட் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால அதையும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வாங்கியிருந்தேன். பாப்பா பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கியும் பார்த்தா அரிசி மூடையும் வந்துருச்சு. எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் செய்யும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி கடுப்பாக தான் இருக்கும்ல. அரிசி எடுத்து கொட்டிடலாம். அரிசி பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு வார வாரம் 200 ரூவா கொடுப்போம்ல, அந்த மாதிரி தான் வாங்கிக்கிடுவேன். மொத்தமாக வந்துட்டு பே பண்ணாமல் அப்படி கொடுக்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அரிசியும் வந்துட்டு பக்கெட்டில் போட்டு கொட்டி வச்சுட்டு பழைய அரிசி இருந்துச்சுல, அதை வந்துட்டு இன்றைக்கி சாப்பாடாக்குறதுக்காக எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மசாலா அரைச்சி தான் சிக்கன் கிரேவி மாதிரி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ஒரு 3 தக்காளி, வரமிளகா எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அப்படியே வந்துட்டு எந்த தாளிக்காமல் எதுவும் பண்ணாமல் சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சமாக பெப்பர் தூவிட்டு அது பாட்டுக்கு நம்ம கொதிக்க விட்டோன்னு வைங்களேன், ஒன் பாட்டில் சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் கறி மசாலா தூள் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் எதுவும் போடல இன்றைக்கி. அந்த அரைச்ச மசாலாலேயே அப்படியே கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டோன்னு வைங்களேன், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். கடைசியில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டேன். கொஞ்சம் காரம் கம்மியாக அந்த மாதிரி இருந்துச்சா மறுபடியும் பெப்பரை மட்டும் நுணுக்கி மேலாப்பில் தூவி இறக்கியாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் குழம்பு பார்த்திங்கன்னா இதுதான். ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்டுக்கலான்னு இருக்கேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வீடு பார்க்கணுன்னு சொல்லிட்டு அம்மா சொல்லியிருந்தாங்களா, சரி அந்த வீடையும் பார்த்துட்டு வந்துடுவோம். என்றைக்கு தான் அந்த வீடு பார்க்கும் படலம் முடியும்னு தெரியல, நமக்கு என்றைக்கு வீடு கிடைக்கும்னு தெரியல. இன்ஷால்லா கிடச்சிரும். சாப்பாடும் ரெடி பண்ணிவிட்டு அடுப்பையும் க்ளீன் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு காலையில் ஆக்கின சாப்பாடு கொஞ்சம் இருந்துச்சா மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதை வச்சாச்சு. யாராவது வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள், நான் மறந்து போயிட்டேன். யார் யார் வந்துட்டு அவங்க சேனலை பற்றி நம்ம சேனலில் சொல்ல சொன்னீங்கன்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் நான் சர்ச் பண்ணி சொல்லிடுவேன். ஊருக்கு போயிட்டு வந்ததில் கொஞ்சம் கேப் ஆனதுனால மறந்து போயிடுச்சு. யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் செய்கிறேன். கிரேவியும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரெடியாக இருந்துச்சு. ஊருக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு இருந்தனால நமாஸை வந்துட்டு கண்டினியூ பண்ண முடியலையா, ஒரு 2 டேஸாக வந்துட்டு நமாஸ் படிக்கலை. இன்றைக்கி அதுதான் நமக்கு முக்கியமான என்ன சொல்கிறது கடமை. அதனால் வந்துட்டு அதையும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பாப்பா பக்கத்துலேயே உட்கார வச்சுட்டு நமாஸையும் படித்து முடிச்சுட்டு, நமாஸ் படிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி நம்மளை ஒரு வழி பண்ணிடுவா. சஜிதா போகும்போது கழுத்தில் ஏறி உட்கார்றது இந்த கிட்ஸ் இருக்கிறவங்க வீட்டில் பார்த்தா தெரியும். பக்கத்தில் யாராவது இருந்தால் எப்படி சொல்கிறது, பெரியவங்க யாராவது இருந்தால் அவங்ககிட்ட கொடுத்துட்டு நம்ம நமாஸ் படிக்கலாம். இல்லைன்னா இப்படி தான் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு ஏதாவது திங்ஸ் கொடுத்தோன்னு வைங்களேன், அவங்க பாட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே நமாஸ் படித்து முடிச்சிடலாம். அவ்வளோதான். இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. அப்படியே ஒரு வீடு இருக்குன்னு சொன்னாங்களா, அதையும் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நானும் அஃப்ரா குட்டியும் கிளம்பிட்டோம்.
பிஸ்கெட் எடுத்துக்கோ தங்கம். யாருக்குமா அந்த பிஸ்கெட்டு? கனி அப்பாக்கு. யாருக்கு? கனி அப்பாக்கு கொடுத்துட்டு வந்துடுவோமா? போகலாமா? ஆ ஆ இந்தாம்மா, பாய் சொல்ல அப்போ கூப்பிட்டு போவேன் அம்மா. சரி சரி சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி கூப்பிட்டு போகிறேன். சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். ம், அப்பா குத்துரு. அம்மா, உங்கள் அத்தா பேர் என்னம்மா? உயிரராம்மா. அம்மா பேர் என்னம்மா? சரி, யார் மேலே பாசம் சொல்லு தூக்குறேன். அத்தை பாசம், அம்மா பாசம் இல்லையா? ராசு பாசம் இல்லையா? நடிப்படி அஸ்கல். போலாமா? ம், தூக்குறேன்.
இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும்ல, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். day in my life போடணும்னு சொல்லிட்டு இருந்த வீடியோவை 2 டேஸ் வீடியோவை எடிட் பண்ணி போட்டுட்டேன், அவ்வளோதான்.